கேளாமல் கர்த்தருக்கு செய்ய செய்த தன் துரோகத்து நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடி நிமித்தம் அவன் செத்து போனான். கவனியுங்கள், அந்த வார்த்தையை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடிய நிமித்தம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீ யாரையோ பழிவாங்க நினைக்கிற, யாருக்கோ தீமை செய்ய நினைக்கிற, யாருக்கோ எதை பண்ண நினைக்கிற. ஆனால் தேவன் சொல்லுகிறார், அந்த வார்த்தை திரும்ப சொல்லுகிறேன், அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடியது நிமித்தம். கவனிங்க, wrong approach, wrong person, wrong time. தவறான அணுகுமுறை, தவறான நபர்கள் வேண்டாம். நான் இந்த குறிக்கிறது மட்டுமல்ல, தவறான நபர்களே வேண்டாம், தவறான உறவு வேண்டாம், தவறான செயல்முறை வேண்டாம். தேவன் நியாயாதிபதி, அவரே நியாயம் செய்வார், சத்துருக்களை சிதறடிப்பார். இன்னைக்கு தொழிலில் போ தொழிலில் போட்டி, ஊழியங்களை கூட போட்டி. ஆனால் குறி அதாவது சூனியம் பண்ணுறதில்லை, ஆனால் மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு. வேதம் சொல்கிறது, அவன் கர்த்தரை தேடாமல், இதை கேட்கிற யாரானாலும் கர்த்தரை தேடாமல் உலகம், பணம், படிப்பு, செல்வம், தொழில் தேடுங்க. கர்த்தரை முதலாக தேடுங்க, தேவனையும் அவர் ராஜ்யத்தை முதலாக தேடுங்க, எல்லாம் கொடுக்கப்படும். இன்னைக்கு சபைக்கு வர நிறைய பேர் அதாவது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முன்னுரிமை கொடுப்பதில்லை. எப்போ பார்த்தாலும் தொழில், கடை, வியாபாரம் பண்ணுங்க, ஆறு நாள் பண்ணுங்க, கர்த்தருக்கு ஒரு நாள். உலக புகழ்பெற்ற கோல்கேட் அன்பானவர்களை ஏழ்மையாய் தொடங்கினார், செல்வந்தனாய் மாறினார். தன் வருமானத்தில் ஆரம்பத்தில் பத்தில் ஒன்றை கொடுத்தார், அடுத்து பத்தில் ஒன்று அவர் எடுத்து கொண்டார், மற்றெல்லாம் ஊழியத்திற்கு கொடுத்தார். எவ்வளோ பேர் அப்படி சொல்லலாம். சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய தொழிலதிபர் எம்ஏ ஜேக்கப் ஒரு காலத்தில் கால் மிதியடியை தலைமேல் சுமந்து கொண்டு சென்னை வீதிகளிலே தெரு தெருவாய் கூவி கூவி விற்றாராம். இன்றைக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். தன் வருமானத்தில் அதிகமாய் ஊழியத்துக்கு செலவு பண்ணுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ பிள்ளையை, கர்த்தரை தேடாமல், வசனத்தை தேடாமல், ஆலயத்தை தேடாமல், ஊழியர்களை தேடாமல், அடுத்து அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடினார்கள். இன்றைக்கி நிறைய பேர் அப்படித்தான் ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் பீப்புளை தேடுறாங்க. அவர் குறி சொல்லுவாரா, இவர் குறி சொல்லுவாரா, எங்கே தான் கூட்டமே போகுது. கேட்டால் அவர் பேர் சொல்லுவார், எதிர்காலம் சொல்லுவார். உங்கள் எதிர்காலம் அவர் கரத்தில். திரும்ப சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனத்தை நீங்கள் தேடி போக வேண்டாம், தீர்க்க தரிசனம் உங்களை தேடி வரும். மோசே தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான்.